வாவோன்னு பேச சாமி, சாமி வாவோன்னு
எதுக்கு நீ வந்த இடையில?
என்ன வா போ, என்ன உங்க வீட்டில் மாடு மேய்ச்சவனா?
பேசாதீங்க.
ஐயோ, ஏய், இவ்வளவு பெரிய கோவக்காரனா இருக்கான ஐயா.
பொறுமசாமி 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 பொறுமசாமி,
டேய்
ஏய் நீ முதல்ல இப்போ நானும் பொறுமையா நம்ம அருவாடத்துக்கிட்ட ஓங்கிட்டு வந்தேன்.
கோவப்படவன்
நீ என்ன ஒடிச்செறிஞ்சு நான் இப்போ கோவப்பட்டேன்.
கோவப்பட்டேனே,
டேய் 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 வாடா,
கோவப்பட்ட மாதிரி தெரிஞ்சடா.
வாடா ஓடான்னு பேசாதீங்க.
பொறுமசாமி பொறுமசாமி,
அப்புறம் வா. டேய்,
காசு கொடு.
ஏய் எனக்கு சம்பளம் காசை கொடு, நான் போயிடுறேன் கூட.
இப்ப ரெண்டு பயலும் இப்ப அறை வாங்கிட்டு போறேன்னு நினைக்கிறேன் நான்.
என்னை போட்டு பேப்பாடு கொடுத்தாத.
கேக்குறேன். டேய், கேக்குற கேள்விக்கு முதல்ல பதில சொல்றா. நீ யாரு?
கே
உனக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்?
ஏ கை நீட்டி பேசாதயா, அவர் எவ்வளவு பெரிய ஆளு.
கேக்குற விஷயம் அந்த அளவுக்கு கோவக்காரனா? கோவக்காரனா நீ?
ஆமா
நான் கோவக்காரன் இல்லை, பிளாஸ்டிக்காரரு.
அப்படி சொல்றீங்களா?
பத்தியா, என் தலைவன் வெறி ஏத்துறேன்.
எங்க பொறுக்குனிய?
அவன்
எங்க பொறுக்குனிய என்ன? இங்க வா. ஏன் அங்க இங்க தள்ளி தள்ளி போற? இங்க நில்லு.
அறுவல் எடுக்க போறாங்க.
என்ன விஷயத்துக்காக நீங்க வந்திய?
கேள்வி கேட்கணுமா?
நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்டு என்ன விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். நீ கோவக்காரன் ஏண்டா?
ஏ சரியா, உமக்கு என்ன தெரியுமோ என் சிங்கத்துல கேட்டு பாரு, பதில் சொல்லாதான்.
கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்கடா என் தம்பி சிங்கத்துல கேட்டு பாருங்க, பதில் டக்கு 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 டக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
டேய், இதுல யாரு கேள்விக்கு பதில் சொல்றிய?
ஏய் நீ என்னைய மாட்டி விட பாக்குற?
இவ ரெண்டு பேரையும் அடிச்சுக்க விட்டேன். நாராயண நாராயண
இல்ல நாங்க அடிக்கல, கேளு கேளுங்க கேளுங்க.
கேளுங்க.
வா.
நான் வரவன்.
இல்ல ஒன்னே சொல்லல.
சரி.
உன் பெட்டிக்காரன்ட்ட கேட்டேன், குயில் முட்டையிட்டு முட்டையிடும், அடகாக்கக்கூடிய தன்மை கிடையாது குயிலுக்கு.
ஆ
குயில் எதுல முட்டை போடும்? டேய்,
நான் கூட நாரதர் ரொம்ப விவரமானவர் நினைச்சேன்.
நீங்க காட்டுக்குள்ள தானே தெரியுறிய?
கடைசி
இது என்ன ஒரு கேள்வியா?
காட்டுக்குள்ள தானே தெரியுறிய?
அது நான் கூட உங்களை பார்த்துட்டு நல்ல விவரமானவர் நினைச்சேன். ஆனா இப்படி இருந்திருக்கீங்களே.
டேய் டேய், மயில் வந்து இனப்பெருக்கம் செய்வதில்லை.
சின்ன
மயில் வந்து மேகம் கூடும் பொழுது ஆண் மயில் தோகை விரித்தாடும், அதுல இருந்து ஒவ்வொரு முத்துக்கள் விழுகும். பெண் மயில் எடுத்து விழுங்கணும்னு கற்பம் தெரிச்சிரும், முட்டை போடும். குயில் வந்து முட்டை போட்டு முட்டை போடும், ஆனா அடகாக்காது. முட்டை ஒரு கூட்டுல போடும். எதுல போடும்?
முட்டை எதுல ஓடுமா? கூட முட்டை எதுல ஓடும்?
அதை தாண்டா கேட்கிறேன் உனக்கிட்ட. குயில் முட்டை எதுல போடுங்கிற விஷயத்தை நான் உங்கள்ட்ட கேட்டிருக்கேன். அந்த விஷயத்தை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா போதும்.
என்ன இவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கீங்க நீங்க?
டேய், கேட்ட கேள்விக்கு பதில சொல்ற.
நான் குயில் எதுல போய் முட்டை ஓடும்?
எதுல முட்டை போடும்?
என்ன சாமி இப்படி இருக்கீங்க? இது ஒரு
பொறுமசாமி
டேய், குயில் எதுல முட்டை போடுங்கிற விஷயத்தை முதல்ல சொல்றா.
பொறுமசாமி,
டேய் டேய், ஒண்ணு அவனை சொல்ல விடலன்னா நீ சொல்லு,
இதுதான். ஏ நீ இந்த காசை தரியா, நான் போயிடுறேன், கிளம்புறேன்.
இல்லைன்னா அவன்கிட்ட காசை கொடு.
இல்லை வேணாம்.
3. டேய், 140 ரூபா வாங்கி. டேய் வாடா
குயில் எதுல முட்டையை போட சொல்லிட்டு போய்.
ஓ, குயில் முட்டை போடுறத சொல்லிட்டு போ. என்ன கேள்விக்கு பதில் தெரியாம ஓட பாக்குற நீ?
குயில்
எங்க முட்டை போடும்? எதுல முட்டை போடும்?
குயில் குண்டில தாங்க முட்டை ஓடு.
என்னது என்னது? இங்க வாங்க, இங்க வா. சொல்லு, நல்லா சொல்லு. குயிலு
குயில் குண்டில தான் முட்டை ஓடு.
அசிங்கப்படுத்தி விட்டியான் போ.
டேய் குயிலு,
அப்புறம் நீ என்ன விளக்கா போயலா இருக்க.
டேய் குயில் காக்கையோட கூட்டுல முட்டை போடும், காக்கை அடகாத்து.
ராமாயணம்,
மகாபாரதம்,
அகநானூறு.
டேய் புறநானூறு, 10 பாட்டு 8 தொகை, ஐங்குறு 100, சில.
பத்து பாடு தானா? எனக்கு 2500 ஓட்டுருக்கு தெரியல.
நீ பேசாத. இந்த உண்டியில முட்டை ஓடும், இதுல முட்டை ஓடும் போலாமா அந்த பக்கம்.
ஐயா மெமரியை சொல்றேன். என்ன தெரியும்?
எல்லா விஷயமே எனக்கு தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்?
ஈட்டியிலே கூர்மையா செஞ்சால் அது ஆயுதமாகும்.
என்னது பெரிய தத்துவ?
மம்பட்டிய வளைச்சா வரப்போட்ட உதவும்.
டேய் டேய் பேச்ச குறடா முதல்ல.
மாட்டை பூட்டினால் கலப்பையை பூட்டினா வயக்காட்டை உழுகலாம்.
இவன் அதுக்கு சரியா வர மாட்டான்.
ஏ பேசியா
கேட்கறது ஒண்ணு, அவன் கேட்கறது ஒண்ணு. நான் என்ன பேசுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. நீங்க என்ன பேசுறேங்கிற விஷயம்.
பேசுங்க. என்ன கேட்டுப்பிட்டிய? குயில் இங்க முட்டை போடும், காக்கா எதுக்கு மயத்தை புடுங்க முடியும்?
மகாபாரதம் இல்லதா?
என்ன கேள்வி?
மகாபாரதம் இருந்ததுல மகாபாரதத்தை எழுதியவர் யார், சொன்னவர் யார்?
ஆமா, எழுத சொன்னவன் அவனுக்கு வேண்டிய ஆள், எழுதுனவன் அவன் ஆள்.
டேய்
அப்புறம்
டேய்
ஏன் சார் தான் கை தட்டலாம். ஆடா பலே.
டேய் டேய், இதெல்லாம் நியாயம் இல்லைங்க.
ஆமா,
டேய்
இப்ப என் தம்பி வந்திருக்காங்க உடையம்பட்டில இருந்து.
சரி
அவங்க ஏதாவது சொன்னா நான் கேட்பேன்.
சரி.
அதே எழுத சொன்னது அவனுக்கு வேண்டிய ஆள், எழுதுனவன் அவனுக்கு சொந்தக்கார ஆள். முடிஞ்சு சொல்லு சொல்லு.
ஏய் இங்க வா, இங்க வா. ஏய் நீ வா. அவன் என்ன ஓடுற? நீ தான் அவனை விடுற, அவனை விடுவா. நீ ஓட பாக்குற, வா. மகாபாரதத்தை எழுதியவர் யார், அதற்கு சொன்னவர் யார்?
அதே என் தம்பி சொன்னேன்ல.
டேய் நீ அவன் சொன்னது தவறு, நீ சொல்லு விஷயத்தை.
இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரிகிறதையா என்கிட்ட கேக்குறீங்க? தெரிஞ்சிருச்சுல. என்ன இப்படி இருக்கீங்க? தெரியாததை ஏதாவது கேளுங்க.
சரி வாங்க. ராமாயணத்தை எழுதியவர் யார், சொன்னவர் யார்?
இதாவது உங்களுக்கு தெரியுமா?
இது தெரியாது, இது தெரியாது.
தெரியாதது நீங்க ஏன்ட்ட கேட்டு தெரிய பாக்குறீங்களா?
அண்ணா அது எதுக்குன்னே பாவம் தெரியாம உன்கிட்ட கேட்கறாரு. நீ பெரிய மனுஷன் மதிப்பு கொடுக்குறாரு சாமி. அதனால நீ என்ன பண்றேன்னா, எழுத சொன்னது யாரு, எழுதுனவன் யாரு, பட்டுன்னு உடச்சு விட்டு வா போவோம்.
பட்டு பட்டுன்னு சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க.
அவன்
ராமாயணத்தை எழுத சொன்னதானே? பட்டு பட்டுன்னு சொல்லிடுவா.
பட்டு பட்டுன்னு சொல்லுங்க.
பட்டு பட்டுண்டு காஞ்சிபுரம் பட்டு, அருப்புக்கோட்டை பட்டு, மதுரை பட்டு.
ஆமா.
மயத்தை புடுங்கின வட்டி சொல்றா.
டேய் கேள்விய பட்டு பட்டுன்னு சொல்றானா அங்க உள்ள
எழுத சொன்னது யாரு?
எழுத சொன்னவரு செம்மனஞ்சி மாரிமுத்து ஐயா.
எழுதுன்னு. டேய் இவன் மூளைய குழம்பு. டேய் கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லுங்க, இல்லைன்னா போயிருங்க முதல்ல. இந்த இடம் பேர் என்ன? இங்க வா. ஏய் இங்க வா, இங்க வா.
போட்டு போட்டாங்க லூசு பையன்.
சரி போயிட்டு வரேன். சரி, இடத்தோட பேர் என்ன?
வேலிமலை சாரல்
நஞ்சையும் முஞ்சையும் நிலையக்கூடிய இந்த இடம் வேள்விமலை சாரல் அப்படின்னு பேர் வந்துச்சு.
இருக்கு. ஆமா
வேள்விமலை சாரல் அப்படின்னு பேர் வந்தா முனிவர்கள் சீமார்கள் தவம் செய்த இடத்துல வேள்விமலை சாரல்.
ஆமா.
உள்ள என்ன பண்றீங்க நீங்க?
காவல், திணைக்காவல், கருந்தனை செந்தனை.
என்ன காவல்? என்ன திணை? கருந்தினை யாருக்கு, செந்தினை யாருக்கு?
கருந்தனை எங்களுக்கு, செந்தனை செந்தில் வடிவேலனுக்கு.
உள்ள ஆலோல சோனூர் சத்தம்.
பெண்கள்
தோண்டி அடிச்சா தொருண்டு அடிச்சா
போடா போடா. ஏய் ஏய் அவன விடா, போடா போடா.
ஏய் நீ அவ்வளோதான் சாமி வாங்க மாட்டேன்.
சோனு அடிச்சா சொருனு சோனு தான் கேட்டுச்சு. இன்னும் என்ன விளக்கம்? சோனு கேட்டுச்சு. உள்ளே
வா போயிடும்.
உள்ள சோனு தான் கேட்டுச்சு. ரெண்டு பெண்கள் இருப்பது போல் தோன்றுறது. யாரு சொல்லு சொல்லு. ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, யாரு?
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
உங்களுக்கு என்ன உறவு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
டேய் ஒண்ணுக்கு இருக்கா இதுக்கு இருக்காண்டு ரெண்டு பேர் இருக்கா இல்ல? உங்களுக்கு என்ன உறவு?
ஒன்று தங்கச்சி, இன்னொன்று நம்மாள்.
இன்னொன்னு சரி, அது உங்க ஆளா இருந்துட்டு போகுது. தங்கச்சின்னு சொன்னியல்ல, கூட பிறந்ததா?
ஆஹா, கண்டெடுத்தோம் அங்க காட்டுல.
அப்புறம் எங்க இருந்து? எங்க? எந்த காட்டுல?
எந்த காட்டுலடா?
குளிச்சு ஒளிச்சு மாயாண்டி ஆட்டில் வேலிமலை இதுல வேட்டைக்கு போனோம்ல,
டேய்
வேட்டை போன இடத்துல தாங்க, வள்ளிக்கிழங்கு தோண்டின இடத்துல பள்ளத்துல கண்டெடுத்தோம்.
வேட்டைக்கு போகும்போது வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்துல கண்டெடுத்தான். சொல்லு,
வள்ளி கிழங்கு தோண்டின பள்ளத்துல நீ கண்டெடுத்திய.
ஆ,
வள்ளி கிழங்கு தோண்டினது யாரு?
அது தெரியாது. அப்ப
கிழங்கு புடுங்கினது யாருன்னு தெரியாது.
டேய்
அந்த தோண்டின கிழங்குல,
அப்ப கிழங்கு அவங்க எடுத்துட்டாங்க, வள்ளிய நீங்க எடுத்துட்டிய.
ஆமா, கிழங்கு எடுத்தவே வேணும் தெரியாது.
டேய்
டேய்
வள்ளியத்தை வள்ளி கிழங்குதாடா.
வள்ளி கிழக்குடா.
டேய் கிழங்கு யார் எடுத்தது?
கிழங்க எடுத்தான்னு தெரியல, வள்ளி நாங்க எடுத்துட்டோம்.
அப்ப கிழங்கு இல்லாம வள்ளி,
அண்ணே போய் ஒரு மனு கொடுத்துட்டு வானே, யார் எடுத்தான்னு.
ஐயா காவல்துறை போயிட்டாங்களே.
வள்ளிக்கு யாரா கிழங்கு எடுத்தது?
வள்ளிக்கு கிழங்கு எடுக்கலங்க, வள்ளி கிழங்க.
அப்ப கிழங்கு யார் எடுத்தது?
கிழங்க எவன் எடுத்தானா?
நீங்க யார் எடுத்திய? நீங்க யார் எடுத்திய?
நாங்க என்ன ஐயா?
ஏய் நீ யாரடா எடுத்த?
இல்ல என்ன
யார எடுத்த?
பொறுமை சாமி.
ஏய் யார எடுத்த?
ஏய், நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் மாதிரி
ஏய் கேக்குற பதில் சொல்றேன். யாரடா எடுத்த நீ?
ஒரு வள்ளிய ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
நீ யார எடுத்த? நீ எடுத்தியல்ல? உனக்கு அது என்ன? உனக்கு அது என்ன? உனக்கு அது என்ன உறவு?
தங்கச்சி.
எப்படி பொம்பளை பிள்ளைன்னு பாத்திய? டேய் வாடா. டேய் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஏய் இல்லைங்க
நீங்க வா, எப்படி பார்த்த?
பொம்பளை பிள்ளை பார்த்தோன்னு தெரியாதா?
எதை வச்சு நீ பொம்பளை பிள்ளைன்னு சொல்ற? எதை பார்த்த? எப்படி தெரிஞ்சுச்சு?
அது வேணாம். நாங்க சத்தத்தை பார்த்து இருங்க.
ஏய்
ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா இன்னைக்கு எந்த ஆஸ்பத்திரிக்கு போய் பாரு.
ஏய் அத அவன் சொல்லட்டியா? ஏய் அத அவன் சொல்லட்டு. ஏய் அவன் சொல்லட்டுமியா?
அஜித், இது உண்மையான விஷயம்.
அத அவன் சொல்லட்டியா? அவள
அடே பொம்பளை ஆள்லாம் இருக்குடா. டேய்
ஏய் சொல்றா, பொம்பளை பிள்ளைன்னு எதை பார்த்து நீங்க பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சியா?
பொம்பளை
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
அதான்
பிள்ளை பிறந்துருச்சா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு பார்ப்போம்ல. நீங்க ஆம்பளை பிள்ளைன்னா எப்ப பாத்திய, பொம்பளை பிள்ளைன்னா எதை பாத்திய சொல்றாங்க. சொல் கேட்ட இதெல்லாம் மெக்கடை மாதிரி பேசுனீல்ல, கேட்ட பதில சொல்லு.
கப்ளிங்கி.
ஐயா இழுத்து விட்டு போயிரு ஐயா. புதுத்தவையாவன் காலி பையமே.
தொண்டையில ஆண்களுக்கு முடிச்சிருக்கும், பெண்களுக்கு முடிச்சிருக்க.
அது கிடையாது. ஒரு ஆண் குழந்தை இன்னைக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், ஒரு ஆஸ்பத்திரிக்கு போங்க, ஆண் குழந்தை பிறந்த வீரியம் அழுகுமுடா, சத்தம் அவ்வளோ தூரத்துக்கு கேட்கும்.
பெண் குழந்தை பிறந்தா அதை வச்சு நீங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
வீரியம் குறைவா தான் கத்தும். அதுலயே கண்டுபிடிச்சு போடலாம்ப்பா ஆஸ்பத்திரியில்.
சரி, இப்போ உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு போல,
நீ விளக்கா பையன் என்ன போல.
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அதை அழைத்து வாருங்கள்.
பொம்பளை புள்ள பிறந்திருக்குல்ல, பொம்பளை புள்ள வந்திருக்கு.
பிறந்தா தானே வரும்.
ஏப்பா நீ போப்பா இழிச்சாப்ப.
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, வந்து நிக்குது, அழைத்து வாருங்கள்.
கண்ணே கண்ணே, ஒரு நாளும் மாறாத நித்திரையும் இன்று வருகோதே என்ன செய்வேன்? பட்ட பகலில நித்திரையும் பாதான நித்திர வருகிறடி. என்றைக்கும் இல்லாத கண்ணே ஆருயிரே வெள்ளையம்மா, என்றைக்கும் இல்லாத நித்திரையும் என்று வருகுதே என்ன செய்வேன்? எங்க பெரியப்பாவுக்கார ரெண்டு அடி பாடினேன். என்னப்பா?
ஏழேலங்குயிலே.
பாட்டெல்லாம் வேணாம், சும்மா பேசி சாமி வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
பெரிய சூப்பர் சிங்கர்ல டைட்டில் வின் பண்ண ஏழையில கீழே இதை போட்டு கிளின்னு. இங்க வா சாமி, வாங்க.
ஆமா, டீ வாங்கி
உங்களுக்காக ஒரு தைலா முடிச்சு வச்சிருக்கேன். தைலா குஞ்சு சொல்தா.
ஏய், இவ்வளவு அழகா இருக்கு.
இப்ப நான் பார்க்கும்போது நீ போட்ட குட்டி மாதிரியே இருக்கு.
ஏய், அருமையான பெண்மகள், பார்ப்பதற்கு இவ்வளவு அழகா இருக்கின்றாளே.
ஆஹா, ஏன்
இந்த பெண்மகளை பார்க்கும் பொழுது எனக்கு கூட அந்த பெண்மகள் மேலே
தம்பி இதை புறா
ஆசை வருதா?
இல்லைங்க ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது.
காதல் கொடுத்துட்டு ஐயா, கொடுத்துட்டு போங்க சாமி.
இப்பேற்பட்ட பெண்மகள் இல்லைங்க,
வெங்காயம்
ஏங்க என்னையா கொடுக்க விடலாம், உன்னைய கிட்ட கொடுக்க போறாங்க.
இல்லைங்க, உங்களுக்கு கொடுக்கணும்
என்ன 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 கொடுக்கணும்?
ஆசீர்வாதத்தை நான் கொடுக்கணும்.
சாருக்கிட்ட குச்சி ஏக்குது, கொடுங்க சார், வீட்டு பாடம் எழுதுறேன் சார்.
அதனால இவ்வளவு அழகா
ஏப்பா என்ன சொல்ல மாட்டேன். இந்த வாரு
அடுத்தபடியாக ஆளுகள் இருக்காங்கிற நீங்க சொல்ல வர்றீங்க.
இருக்கு தங்கச்சி
ஆனா அவங்க தாயாரா இருக்காளாங்கிற விஷயம் உங்களுக்கு.
தயாரா இருக்கு. தயார் ஆகணும்னா இனிமேல் தான் கணவர் பார்க்கணும்.
ஓ, நீங்க அப்படி சொல்ல வர்றீங்களா?
ஆமா ஆ, நீங்க போங்க சாமி.
அழைத்து வாருங்கள் அவர்களையும்.
தங்கச்சி
நீங்க பாடுங்க.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
ஆகாயமே,
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இள பன்னீரிலே நீ ஆடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாதி சொன்னதம்மா, கல்யாணம் வைகோகம் தன்னாளாகும் அம்மா.
இது உன்னை மட்டும் நான் பாடாகாதம்மா.
பன்னீரிலே முகம் பார்க்கும்
ஆகாயமே.
இள பன்னீரிலே நீ ஆடும் பூந்தோட்டமே.
எனக்கா வெங்காய போட்டா
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை என்று மறப்பதுண்டு. சின்னஞ்சிறு வயது வரை எனக்கு ஒரு மனைவி உண்டு.
கெச்சடா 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 கெச்சடா.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை என்று மறப்பதுண்டு. சின்னஞ்சிறு வயது வரை எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவன் என்று நினைத்தே உன்னைத்தானே, ஏங்கிக் கொள்ளத்தான் தவித்தே உன்னைத்தானே. போடவில்லை வேஷம் இனி போக போக மோசம். நீ சொல்லும் கல்யாணம் எந்தன் சங்கீதம். நீ உன்னை விட்டு போகாம் மனம் ஏதம்மா. பன்னீரிலே நீ ஆடும்,
முகம் பார்க்கும் ஆகாயமே
பன்னீரிலே நீ ஆடும்.
பூந்தோட்டமே
என்ன இசை பாடலிலே என்ன எல்லை கொடுத்து விட்டு, என் இசைய தேடலிலே என்ன எல்லை கொடுத்து விட்டு. உன்னுடைய சாரீதம், உன்னுடைய சங்கீதம்
ஈரம் நீ
அல்ல அல்ல அமுதம் குறையாது, என்ன எல்லாம் அமுதம் குறையாது. கண்ணீர் செங்கு மங்கை இது செங்கும் செல்லும் மங்கை. நீ சொல்லும் கல்யாணம் எந்தன் சங்கீதம். நீ என்னை விட்டு போகாம மனம் ஏதம்மா. பன்னீரிலே நீ நாடும் பூந்தோட்டமே, இள பன்னீரிலே நீ நாடும் பூந்தோட்டமே. அண்ணா,
தங்கச்சி 100 ஆண்டு காலம் நல்லா இருக்கு.
அழைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகர்ஷி இங்க எதுக்கு வந்தாரு?
அதேன் தெரியாம வந்துட்டாப்புல, கொஞ்ச நேரத்துல ஓடிடுவாப்புல.
நீங்க சொல்லி போது அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
சாம்பு சாமி வா.
வரவேண்டும் வரவேண்டும் சாமி. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு.
கட்டம்
வந்தவருக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கணும். தண்ணி கொடுத்தீங்களா
ஓசு போல
அண்ணா? நான் அந்த தண்ணி சொல்லல, காற்று.
காற்றம் இங்க வர, இங்க எவ்வளவு சண்டநாதம் இருக்கு. பெட்டிக்கார எப்படி வடதுங்கிறான் பாடுறா.
அண்ணா சின்னண்ண சின்னண்ண, அந்த தண்ணி இல்ல, காற்று.
இந்த மா பால் கறந்துட்டு போ.
காத்து காத்து.
ஏன் என்னண்ணே அண்ணே, நம்ம வளர்த்த தங்கச்சினே.
அண்ணன் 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 சொல்லாம எப்படி சொல்றது? அண்ணன் நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
அண்ணே
உலகத்திலேயே தங்கச்சிய பாரு.
நான் உனக்கு என்ன வேணும்?
அட பாவி சண்டாகிறா
இப்படி ஒரு முறைகட்ட வேலை எங்கேயும் பார்க்கலையே.
அண்ணே.
நம்பிராஜ குடும்பத்துல தண்ணி இதுங்க இங்க என்ன தின்னுட்டு இருக்காங்கன்னு பாரு.
ஐயா, அவங்க கடைக்கு டீ சாப்பிட வந்தவங்க அவங்க 4 பேரும்.
பின்னாடி பாருங்க போண்டா. அண்ணே பின்னாடி பாருங்கண்ணே, உண்டாலும் போண்டா திங்குது.
அவன் மறைச்சுக்கிட்டே திங்கிறான்
ஒரு போண்டாவே இன்னொரு போண்டா வந்துட்டு இருக்கு.
அண்ணே. அவன் எப்படி திங்கிறான் பாருங்க, துண்டை மறைச்சுக்கிட்டே திங்கிறான்.
அப்படி வெளியே தெரியுமா அப்படி நடிப்பேன்.
எப்பா ராசா, நாரதருக்கு வரவேற்பு கொடுப்போமா இல்ல போண்டாவை சாப்பிடுறீங்களா?
நீ போடாத நிற்கிறியா, வெத்தலை ஓடுறியா?
இந்தா பின்னால இருக்கு. இது இங்க மறைவுல,
நமஸ்கரிக்கிறேன் சாமி.
இது மறைவுல ஓடிட்டு இருக்கு.
அது சாமியை கும்பிடுதா.
அழைக்காதே நினைக்காதே அவை தண்ணிலே இணையே ராஜா ஆறுகிறே மறவேணு. அருள்மணியே தவமுனியே வணங்கிடுவேன் அருள் தருவேன். அனைவரும் மகிழ்ந்திட வரம் தருவேன். அழைக்காதே காவலை கார்க்கு கண்ணி பெண்தானே. காவலை கார்க்கு கண்ணி பெண்தானே கந்தனையில் நீயே காத்திடுவேனே. கனிதிடம் கண்ணானைய பொன்னானைய ராஜா, கனிதிடம் கண்ணானைய பொன்னானைய ராஜா. அழைக்காதே நினைக்காதே அவை தண்டிலே இணையே ராஜா ஆறுகிறே மறவேனே. புறப்பொருளோடு அகப்பொருள் பாடுமா, புறப்பொருளோடு அகப்பொருள் பாடும், அகப்புகழோடு தமிழ் பாடுவோமே. அகப்புகழோடு தமிழ் பாடுவோமே. இலக்கணம் இலக்கிய இசை வளர்ந்த ஆடு, இலக்கணம் இலக்கிய இசை வளர்ந்த ஆடே. அழைக்காதே நினைக்காதே அவை தண்டிலே இணையே ராஜா ஆறுகிறே மறவேனே. ஆ கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக. முக்காலம் உணர்ந்த தாங்கள் இந்த சின்ன பெண்ணை தேடி நாரத மகரிஷி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வந்தாரை வரவேற்பது குலப்பண்பு. வரவேண்டும் வரவேண்டும் சுவாமி.
வாழ்க வாழ்க மகளே.